Guru Peyarchi Natchathira Palangal 2016 -2017 Revathi. மதிப்பு, மரியாதை, கௌரவம், கீர்த்தி, செல்வாக்கு எல்லாம் கூடும். திருமண தடை விலகும். காசு பணம் சேமிப்பு உண்டாகும். அடுத்தவர்களுக்காகவும் பழகிய நண்பர்களுக்காகவும் அவர்கள் பிரச்சனைகள் தலையை ஏற்படுத்தி கொண்டு அவர்களை திருப்திப்படுத்த கை காசுகளை செலவு செய்வீர்கள். ஆனால் கடைசியில் அவர்கள் நன்றி மறந்தவர்களாக மாறிவிட்டதை நினைத்து வேதனைப்படுவீர்கள். நல்லதுக்கே காலமில்லை, சொல்ல போனால் வெட்கக்கேடு. ஒரு புதிய காரியத்துக்கு திட்டம் போடுவீர்கள். அது நிறைவேறி செல்வாக்கான ஒரு பிரமுகரை நாடுவீர்கள். அவரும் மனப்பூர்வமாக உதவுவார். கூட்டு சேர்ந்து தொழில் தொடங்கி லாபம் சேர்க்கலாம். எதிர்பார்த்த துறையில் பணவரவு கிடைக்கும். பெரியோர்களின் ஆதரவு கிட்டும்.